வணக்கம் and welcome to Kannamma stories. நான் கீது. இவ்வளோ நாள் என்னோட கதையை கேட்டு எனக்கு ஆதரவு கொடுத்தவங்க எல்லாருக்குமே ரொம்ப பெரிய thanks. இன்னைக்கான கதையோட தலைப்பு துரோகம். துரோகம் அப்படிங்கிற வார்த்தையை கேட்கும்போதே உங்கள பல பேருக்கு உங்களோட வாழ்க்கையில நடந்த சில கசப்பான சம்பவங்கள் நினைவுக்கு வரும். ஒருவரை முழுமையாக நம்பி அவங்க தான் எல்லாம் அப்படின்னு நீங்கள் நினைக்கும் போது அவங்க உங்களுக்கு செய்யக்கூடிய துரோகம் உங்களுக்கு மிகுந்த மன உளைச்சலை தரலாம். அவங்க உங்களுக்கு துரோகம் தான் செஞ்சிருக்காங்க அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்ச உடனே அந்த இடத்துல இருந்தும் சரி அவங்க கிட்ட இருந்தும் சரி தூரமாக தள்ளி இருங்க. காலம் ஒரு நாள் அவங்க செஞ்ச தவறுக்கான தண்டனையை கண்டிப்பாக தரும். ஒரு அழகான கிராமம். அதில் ரெண்டு நண்பர்கள் இருக்காங்க, ராமு, மணி. ரெண்டு நண்பர்களுமே எப்போதுமே சேர்ந்தே இருப்பாங்க. கொஞ்சம் வளர்ந்ததுக்கப்புறம் ரெண்டு பேரும் முடிவு பண்ணி சின்னதாக ஒரு தொழில் தொடங்குறாங்க. அந்த தொழிலில் நல்ல வெற்றியும் அடைகிறாங்க. தொழிலில் வரக்கூடிய எந்த லாபமாக இருந்தாலும் ரெண்டு பேருமே சரிபாதியாக பிரித்து எடுத்துப்பாங்க. காலங்கள் உருண்டோடுது. ராமுக்கு கொஞ்ச நாளாவே உடல்நிலை சரியில்லாமல் போகுது. எவ்வளவோ மருந்துகள் எடுத்தும் அவரோட உடல்நிலையில எந்த விதமான முன்னேற்றமுமே இல்லை. இனிமேல் தன்னால நீண்ட நாள் உயிர் வாழ முடியாதுன்னு அவருக்கே புரிய வருது. ஆனா அவரோட பெரிய கவலை என்னன்னு பார்த்தீங்கன்னா அவரோட பத்து வயது மகன் தான். கொஞ்ச நாள் முன்னால விபத்துல அவரோட மனைவியும் உயிரிழந்ததால தனியா தன்னோட மகனை வளர்த்துட்டு வராரு. இந்த நேரத்துல நாம இருந்துட்டோம்னா தன்னோட மகனை பாத்துக்க யாருமே இல்லை அப்படின்னு யோசிச்சவர் நேரா அவரோட நண்பர்கிட்ட போறாரு. ராமு அவரோட நண்பரான மணிக்கிட்ட போய், நண்பா, என்னோட உடல்நிலை சரியில்லைங்கிறது உனக்கே தெரியும். என்னோட பையனை உன்னால பாத்துக்க முடியாது. உன்னோட குடும்ப சூழ்நிலை என்னங்கிறது எனக்கு தெரியும். அதனால என்னோட மகனை தூரத்து சொந்தக்காரங்க வீட்டுல விட்டுட்டு போறேன். என்னோட கடைசி ஆசையா சில கோவில்களுக்கு போகணும்னு நான் ஆசைப்படுறேன். அதனால என்கிட்ட இருக்க இந்த பத்து லட்சம் ரூபாயை உன்கிட்ட இப்ப தரேன். என்னோட மகன் பெரியவனா வளர்ந்து அவன் வந்து கேட்கும்போது இந்த பணத்தை அவன்கிட்ட கொடுத்துரு அப்படின்னு சொல்றாரு. ராமுவும் ஊரை விட்டு போன கொஞ்ச நாள்லயே இறந்தும் போயிடுறாரு. வருடங்கள் உருண்டோடுது. சரியா பதினஞ்சு வருடங்கள் கழித்து அவரோட மகன் அந்த ஊருக்கே திரும்பி வரான். அவன் முதல்ல போனது அவனோட அப்பாவோட நெருங்கிய நண்பரான மணியோட வீட்டுக்கு தான். மணியை பார்த்ததுமே ராமுவோட மகனான கௌதம்க்கு பழைய நினைவுகள் எல்லாமே ஞாபகம் வருது. இந்த ஊர்ல இருந்து நாங்க போன கொஞ்ச நாள்லயே அப்பா இறந்துட்டாரு. அவர் இறக்கறதுக்கு முன்ன உங்ககிட்ட பணம் கொடுத்துருக்கிறதாகவும் நான் பெரியவனா வளர்ந்ததுக்கு அப்புறம் தான் அந்த பணத்தை நீ வாங்கிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டாரு அப்படின்னு அவர்கிட்ட சொல்றான். இது எல்லாத்தையுமே கேட்டுட்டு ரொம்ப சாதாரணமா இருந்த மணியை பார்த்ததும் தான் அவனுக்கு புரிஞ்சது, நம்ம சின்ன வயசுல பார்த்த மாதிரி அப்பாவோட ஃப்ரெண்டான மணி இவர் இல்ல, இவரோட குணமே மாறிடுச்சு, பணங்கிற போதை இவருக்கு அதிகமாயிடுச்சு, அவர் நம்மளை பார்க்குற பார்வையிலேயே தெரியுது நம்மளை ஒரு பொருட்டாவே அவர் மதிக்கலன்னு அப்படின்னு அவன் மனசுக்குள்ளேயே நினைச்சிட்டு, சரி நமக்கு எதுக்கு இந்த விஷயமெல்லாம், நம்மளோட அப்பாவோட பணத்தை வாங்கிட்டு ஊருக்கே போயிடலாம் அப்படின்னு அவனோட அப்பாவோட பணத்தை கேட்குறான். உன்னோட அப்பா என்கிட்ட எந்த விதமான பணமும் கொடுக்கல அப்படின்னு முதல்ல பேசினவர் கடைசியா கௌதம் கெஞ்சி கேட்டதுக்கப்புறம் என்கிட்ட இந்த ஒரு லட்சம் மட்டும்தான் உங்க அப்பா தந்தாரு அப்படின்னு அவனோட கையில ஒரு லட்சம் ரூபாய் பணத்தை தராரு. மணியை எதிர்த்து பேச முடியாம கௌதம் யோசிச்சுட்டு நிற்கும் போது ராமுவோட பழகின சில பேர் அவனுக்கு இந்த ஊர்ல இருக்க நீதிபதி ஐயாவான அந்த வீட்டுல இருக்கிறவரை போய் பார்த்தீங்கன்னா உனக்கு நல்ல வழி கிடைக்கும்னு அவரை அந்த வீட்டுக்கு அனுப்பி வைக்கிறாங்க. அந்த ஊர்க்காரங்க சொன்ன வீட்டுக்கு கௌதம் போறான். நல்ல கம்பீரமா ஐம்பது வயது மதிக்கத்தக்க ஒரு பெரியவர் உட்கார்ந்துருக்காரு. அந்த கம்பீரமானவர்கிட்ட கௌதம் தன்னோட அப்பா பத்தியும் அப்பா தந்த பணத்தை பத்தியும் தெளிவா சொல்றான். இப்போ விசாரணை சேதுபதி கிட்ட வருது. சேதுபதி ரெண்டு பேத்தையும் விசாரிச்சுட்டு மணி கிட்ட கேட்கிறாரு, ராமு உங்ககிட்ட எவ்வளவு பணம் கொடுத்தாரு, என்ன சொல்லி கொடுத்தாருன்னு கேட்கிறாரு. முதல்ல தடுமாறி பேசினாலும் கடைசியா ராமு என்கிட்ட பத்து லட்ச ரூபாய் கொடுத்தாரு, நீ விருப்பப்பட்ட பணத்தை என் பையன் வந்து கேட்கும்போது கொடுன்னு சொன்னாருன்னு சொல்றாரு. நான் விருப்பப்பட்ட பணமான ஒரு லட்ச ரூபாயை கௌதம்க்கு முதல்ல கொடுத்துட்டனே அப்படின்னு சொல்றாரு. இப்போ சேதுபதி முடிவுக்கு வந்தவரா ராமு உங்ககிட்ட சொன்னது நீங்க விரும்பின பணத்தை கௌதம்க்கு கொடுக்க சொல்லியிருக்காரு.
இப்போ கௌதம்க்கு நீங்க கொடுக்க வேண்டியது ஒரு லட்சம் ரூபாய் இல்ல, நீங்க விருப்பப்பட்ட ஒன்பது லட்சம் ரூபாயை கௌதம்க்கு நீங்களே கொடுத்துருங்க அப்படின்னு தீர்ப்பு சொல்றாரு. இந்த தீர்ப்புனால ஊர் மக்கள் எல்லாருமே ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. மணியும் ஊர் மக்கள் முன்னால வேற எதுவுமே பேச முடியாம ஒன்பது லட்சம் ரூபாயை கௌதம்கே கொடுத்துட்டு அந்த இடத்துல இருந்து கிளம்பிடுறாரு. இதே போலதான் வாழ்க்கையில உங்களுக்கு யாராவது நம்பிக்கை துரோகம் செஞ்சாங்கன்னா அந்த இடத்துல இருந்தும் சரி, அவங்க கிட்ட இருந்து சரி, அமைதியா இருந்து பாருங்க. அவங்க செய்த துரோகத்துக்கான தண்டனை கண்டிப்பாக ஒரு நாள் கிடைக்கும்.